உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. தீரன் சின்னமலை அவர்களின் இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அன்னாரது திருவுருவப் படத்திற்கு புகழ் வணக்கம் செலுத்தினார். அதன்பின் தீரன் சின்னமலையின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூர்ந்தார். அதன் விவரம் வருமாறு. தீரன் சின்னமலை வீரம் விளைந்த நம் தமிழ் மண்ணில் பிறந்து நாட்டின் விடுதலைக்காக தன் வாழ்வையும் வசந்தத்தையும் தியாகம் செய்த மாமனிதர். தீர்த்தகிரி கவுண்டர் என்றும் தீர்த்தகிரி சர்க்கரை என்றும் அழைக்கப்படும் தீரன் சின்னமலை அவர்கள் வெள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து தனது இறுதி மூச்சு வரை அடிபணியாமல் அவர்களை எதிர்த்து போரிட்டு வீரமரணம் அடைந்தவர். பல்வேறு போர்க்கலைகளை கற்றுத் தேர்ந்து துணிச்சலான போர் யுக்திகளை தனது படைகளுக்கு கற்றுத்தந்து இந்திய விடுதலைப் போரில் பங்கேற்று ஆங்கிலேயர்களுக்கு சவால் விட்டு அவர்களின் கிழக்கிந்திய கம்பெனியை கருவறுக்க எண்ணியவர். ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவை மீட்க மைசூர் மன்னர் திப்பு சுல்தானுடன் இணைந்து சித்தேஸ்வரம், மழவள்ளி, ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆகிய இடங்களில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து நடந்த மூன்று போர்களில் ஆங்கிலேயர்களின் படைகளுக்கு பெரும் சேதம் விளைவித்து மூன்று முறையும் வெற்றி கண்டவர். கொங்கு மண்ணில் பிறந்து வீரத்திற்கு அடையாளமாக விளங்கி தான் மறைந்தாலும் தனது புகழ் எப்போதும் நிலைத்திருக்குமாறு செய்த தீரன் சின்னமலை அவர்களின் இருநூற்றி அறுபத் அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளான இன்று கோவை மாநகர் பீளமேடு அண்ணாநகர் அலுவலகத்தில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ அவர்கள் அவரது திருவுருவப் படத்திற்கு புகழ் வணக்கம் செலுத்தினார்.